வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவசாயிகளுக்கான ஒரு சூப்பர் குட் நியூஸ் வந்து மத்திய அரசு அறிவிச்சுக்கிறாங்க. அதாவது உர மானியத்தையும் அறிவிச்சுக்கிறாங்க. ஸோ அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன் பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்து மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் உள்ள விவசாய பெருங்குடி மக்கள் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நலத்திட்ட நிதியுதவி தொகைகளை வழங்கி வருகிறது. அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் பி எம் சம்மான் நிதி. இதுவரை பதினைந்து நிலுவைத் தொகை வழங்கியுள்ள நிலையில் பதினாறாவது தொகைக்குண்டான தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த தொகையும் விரைவில் வெளியிடப்படும் என்றும் அறிவிச்சிட்டாங்க. அது இல்லாம இப்போ விவசாய மக்கள் பயன்பெறும் வகையில் உரத்துக்குண்டான மானியத்தையும் மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நடப்பாண்டுக்கான உர மானியத்தை மத்திய அரசு அறிவிச்சிருக்குது. இதற்காக இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கி ஒப்புதல் அளிச்சிருக்குது. அதன்படி பாத்தீங்க அப்படின்னா, நைட்ரஜன் உரம் கிலோ ஒன்றுக்கு நாற்பத்தி ஏழு ரூபாய் பூஜ்ஜியம் ரெண்டு பைசாவும், பாஸ்பேட் உரம் கிலோ ஒன்றுக்கு இருபத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி ரெண்டு பைசாவும், பொட்டாசியம் உரம் கிலோ ஒன்றுக்கு இரண்டு ரூபாய் முப்பத்தி எட்டு பைசாவும், சல்பர் உரம் கிலோ ஒன்றுக்கு ஒரு ரூபாய் எண்பத்தி ஒன்பது பைசாவும் மானியமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் எப்ப இந்த நடைமுறை வரும்னு பாத்தீங்கன்னா, ஏப்ரல் ஒண்ணு முதல் செப்டம்பர் முப்பது வரை தொடரும் என்று மத்திய அரசு அறிவிச்சுக்கிறாங்க. ஸோ யார் யார் உரம் வாங்க போறீங்களோ அவங்க பொறுத்திருந்து ஏப்ரல் ஒண்ணுக்கு அப்புறம் வாங்கினா தான் மத்திய அரசு அறிவித்தபடி இந்த உரத்துக்கு உண்டான மானியம் உங்களுடைய அமௌண்ட்ல இருந்து குறைச்சு வழங்கப்படும்னு அறிவிச்சுக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்ப நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.